பூட்டிய கிரில்லுக்கு அப்பால் ஒரு பெரியவர் கசங்கிய சாதாரண வேட்டி சட்டை முகத்தில் கருப்பும் வெள்ளையுமாக மண்டிய ரோமக்காடு நீண்ட பயணத்தால் கலைத்த முகம் என கையில் நகைக்கடை விளம்பரத்துடன் இருந்த ரெக்ஸின் பையுடன் நின்றிருந்தார் அவர் கையில் இருந்த சீட்டை பார்த்தார் ஆனந்த் நம்பர் எட்டு யோகானந்தம் நகர் ஆமாம் இதுதான் நான் தான் ஆனந்த் நீங்க என்ன வேணும் அவர் வறண்ட உதடுகளை நாவால் ஈரப்படுத்திக் கொண்டார் அப்பாவோட நண்பன் காரைக்கால் அப்பா லெட்டர் கொடுத்து அனுப்பி திறந்து ஒரு கடிதத்தை வினவியபடி கடிதத்தை படித்தான் அதில் அன்புள்ள ஆனந்துக்கு அப்பா எழுதுவது ஆசிர்வாதம் கடிதம் கொண்டு வரும் ராமசாமி என் நண்பன் ரொம்ப கஷ்ட ஜீவனம் இவரது ஒரே பிள்ளை சமீபத்தில் விபத்தில் இறந்து விட்டான் விப த்துக்கான இழப்பீடு கிடைத்தால் ராமசாமியும் அவர் மனைவியும் வாழ ஓரளவாவது உதவியாக இருக்கும் விபத்து சம்பந்தமான போலீஸ் விசாரணை விபத்து ஏற்படுத்திய டிராவல்ஸ் தர போன்ற சகல விவரங்களையும் அவரிடம் கொடுத்து அனுப்பி இருக்கிறேன் சென்னையில் தலைமை அலுவலகத்தில் தருவார்களாம் சென்னை அவருக்கு புதிது நீ கொஞ்சம் அவருக்கு உதவி செய்தால் நல்லது செய்வாய் என்று நம்புகிறேன் மற்றபடி உடம்பை பார்த்துக்கொள் உங்களுக்கு கண்டிப்பாக ஊருக்கு வர வேண்டும் உன் அப்பா பரமேஸ்வரன் என்று எழுதப்பட்டிருந்தது அவன் முகத்தையே பார்த்து கொண்டு நின்றார் ராமசாமி ஒரு வினாடி யோசித்தவன் சட்டென சாவி எடுத்து வந்து கேட்டை திறந்தான் வாங்க சார் உட்காருங்க என்றவன் டம்ளரில் தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தான் தயங்கியபடி உள்ளே வந்த ராமசாமி தண்ணீரை வாங்கி பருகினார் சாப்பிட்டீங்களா இல்ல வழியில ரெண்டு வாழைப்பழம் சாப்பிட்டேன் பஸ் லேட்டு காலையில காரைக்கால்ல கிளம்பினா சாயங்காலம் மெட்ராஸ் போயிடலாம்னு உங்க அப்பா சொன்னார் பஸ் பிரேக் டவுன் ஆயிடுச்சு அதனால அகாலத்துல வந்து அதனால என்ன பரவாயில்ல திறந்து பார்த்தான் ஆனந்த் தோசை தோசை மாவு இருந்தது நான்கு சுட்டு மிளகாய் பொடி எண்ணெய் தண்ணீர் கொண்டு வந்து டேபிள் மேல் வைத்தான் சாப்பிடுங்க இதோ வர என்றவன் வாசல் பக்கம் மொபைலுடன் போனான் திரும்பி வந்த போது சாப்பிட்டு முடித்து கை நிறைய பேப்பர்களுடன் காத்திருந்தார் ராமசாமி சொல்லுங்க என்ன நடந்தது என்று அவர் எதிரில் அமர்ந்து பேப்பர்களை வாங்கி பார்த்தான் பையனின் போட்டோ இருந்தது இருபத்தி ரெண்டு வயதில் அழகாக பதவிசாக இருந்தான் பையன் ஆனந்துக்கு கண்கள் கலங்கின தொட்டை கொண்டார் ராமசாமி இவனுக்கு முன்னால பிறந்த நாலஞ்சு பேரும் சின்ன வயசுலயே போய் சேர்ந்துட்டாங்க இவன் தான் தங்கினா மகேஷ்னு பேர் கஷ்டப்பட்டு படிக்க வச்ச பொறுப்பான பிள்ளை ஸ்காலர்ஷிப்ல பிஇ முடிச்சான் வேலை கிடைச்சிட்டா நம்ம கஷ்டம் தீந்துடும் வாய்க்கு வாய் சொல்லுவான் வேலையும் கிடைச்சது என்னையும் என் மனைவியையும் நிக்க வச்சு நமஸ்காரம் செய்துட்டு மெட்ராஸ் கிளம்பினான் பஸ் ஸ்டாண்ட் போக ரோடு கிராஸ் செய்யறப்போ வேகமா வந்த டிராவல்ஸ் வேன் மோதி ஸ்பாட்லயே துண்டால் முகத்தை மூடி குலுங்கினார் ராமசாமி பேசாமல் அவரையே பார்த்தான் ஆனந்த் அவராகவே தொடர்ந்தார் அந்த வேன் சொந்தக்காரர் நஷ்ட இடத்தர ஒத்துக்கிட்டார் முதல்ல அதை வாங்கவே மனசு ஒத்துக்கல பிள்ளைய பறி கொடுத்துட்டு அந்த பணத்துல சாப்பிடறதானு வெறுப்பா இருந்தது உங்க அப்பா தான் எனக்கு ஆறுதல் சொல்லி வாங்கிக்க சொல்லி வற்புறுத்தினார் எனக்கு நிரந்தரமா ஒரு வேலையும் கிடையாது என் மனைவி ஏற்கனவே நோயாளி பிள்ளை போன துக்கத்துல படுத்த படுக்கையாயிட்டா எங்களை பகவான் அழைச்சுக்கிற வரை சாப்பிட்டு தொலைக்கணுமே அதனால கடைசியா நஷ்டஈடு வாங்கிக்க சம்மதிச்சேன் உங்க அப்பா தான் எல்லா ஏற்பாடுகளையும் செய்து இங்க அனுப்பி வச்சார் என் பிள்ளை உங்களுக்கு உதவி செய்வான்னு லெட்டர் கொடுத்தார் செய்கிறேன் கண்டிப்பா உதவி செய்யறேன் என்று எழுந்தவன் அவர் படுக்க பாயும் தலையணையும் கொடுத்தான் மறுநாள் காலை காஃபி போட்டு அவருக்கு கொடுத்து தானும் குடித்து குளித்து விட்டு வந்தான் அவரும் குளித்து விட்டு வர இருவருமாக பைக்கில் கிளம்பினர் இங்கே நுங்கம்பாக்கம்னு இருக்காமே அங்கதான் ஹெட் ஆபீஸ் இருக்கான் நுங்கம்பாக்கம் பக்கம்தான் நான் கூட வந்து செஞ்சு தரேன் வழியில் ஓட்டலில் டிஃபனை முடித்து டிராவல் ஆபீஸ் வந்தனர் எல்லாம் முடித்து வர ஆகிவிட்டது ரொம்ப நன்றிப்பா எனக்காக ஊருக்கு கிளம்புறேன் காரைக்கால் போயிடலாம் என் மனைவி தனியா இருக்கா துணைக்கு ஆள் இல்ல நானே பஸ் ஏத்தி விடுறேன் வாங்க என்றவன் ஓட்டலுக்கு அழைத்து போய் அவர் மறுத்தும் கேளாமல் சாப்பிட வைத்து தானும் சாப்பிட்டான் கோயம்பேடு வரை பைக்கில் அழைத்து சென்று காரைக்கால் பஸ்ஸில் ஏற்றி டிக்கெட் வாங்க என்று ஐநூறு ரூபாயை பிடிவாதமாக அவர் சட்டை பையில் திணித்தான் ஒரு நிமிஷம் என்று போனவன் ஒரு பிளாஸ்டிக் பையுடன் போய் சேர எத்தனை நேரம் ஆகுமோ வழியில சாப்பிட்டுக்குங்க அடங்கிய பையை அவரிடம் கொடுத்தான் அவர் நெகிழ்ந்தார் என்னால உனக்கு ரொம்ப சிரமம் பா லீவு வேற போட்டுட்டு எனக்காக அலைஞ்சிருக்க ஊருக்கு போனதும் முதல் வேலையா உங்க அப்பாவை பார்த்து நன்றி சொல்லணும் ராமசாமி உணர்ச்சி வசப்பட்டு பேசிக் கொண்டே போக அவர் பக்கத்தில் அமர்ந்தான் ஆனந்த் ஒரு விஷயம் சார் நீங்க தேடி வந்த ஆனந்த் நான் இல்ல ராமசாமி திடுக்கிட்டார் என்னப்பா சொல்ற ஆமா நீங்க அட்ரஸ் தப்பா வந்துட்டீங்க நான் இருக்கிறது யோகானந்தன் நகர் எக்ஸ்டென்ஷன் நீங்க மெயின் யோகானந்தன் நகர் போயிருக்கணும் அது கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு ராமசாமிக்கு குப்பென வியர்த்தது அடடா தப்பு செய்துட்டனே ரொம்ப ரொம்ப சாரிப்பா நீ நான் வந்த உடனே சொல்லிருக்கலாமே அனாவசியமா எதுக்கு எனக்காக மெனக்கெட்டு அவரை தடுத்தான் ஆனந்த் நீங்க வந்தது ராத்திரி பத்தரை மணிக்கு மெட்ராஸ்ல இருக்கிறவங்களுக்கே இங்க அட்ரஸ் தேடி கண்டுபிடிக்கிறது கஷ்டம் நீங்க மெட்ராஸ்க்கு புதுசு வேற அதுலயும் நீங்க வந்த காரியத்தை பத்தி தெரிஞ்சதுல எனக்கு மனசு சங்கடமா போயிட்டு அதனால அதான் உங்களை சாப்பிட சொல்லிட்டு லெட்டர்ல இருந்த நம்பருக்கு கால் போட்டு பேசினேன் நீங்க அட்ரஸ் மாறி வந்த விஷயம் கேட்டு உங்க நண்பர் அதான் அந்த ஆனந்தோட அப்பா ரொம்பவே வருத்தப்பட்டார் அவர்கிட்ட அவர் பிள்ளையோட நம்பர் கேட்டு வாங்கி பேசிட்டு பொழுது விடிஞ்சதும் ஒரு ஆட்டோவில உங்களை அனுப்பி வைக்கலான்னு இருந்தேன் ஆனா மொபைல் போன்ல பேசினது ஆனந்தோட மனைவி அவர் ஆபீஸ் விஷயமா டில்லி போயிருக்காராம் வர ஒரு வாரம் ஆகுமா அப்பா தான் முடிவு செய்தேன் நேரடியா நானே உங்களுக்கு உதவி செய்துடலாம்னு எந்த ஆனந்தனா என்ன சார் நான் நஷ்டஈடு உங்களுக்கு கிடைக்க நான் உதவியா இருந்தேனேன்னு நிம்மதி என் மனசுல நிறைஞ்சு இருக்கு அது போதும் சார் டிரைவரும் கண்டக்டரும் பஸ்ஸில் ஏற எழுந்தான் ஆனந்த் அவன் கைகளை பற்றி கண்ணில் ஒற்றி கொண்டார் ராமசாமி அவன் உள்ளங்கை ராமசாமியின் கண்ணீரால் நனைந்தது நல்லா இருப்பா நல்லா இரு வேற என்ன சொல்றது பதினைந்து வருடங்களுக்கு முன் செத்து தன் அப்பாவை நினைத்து கொண்டான் அப்பா நீங்க அனுப்பி இருந்தாலும் கண்டிப்பா உதவி செஞ்சிருப்பேன் என் வளர்ச்சிய பார்க்காமலே போயிட்டீங்களே யாரோ ஒருத்தருக்கு பிள்ளையா இருந்து அவர் நண்பருக்கு உதவி செய்திருக்கேன் அப்பா உங்களுக்கு திருப்தி தானே கனத்த மனதுடன் பஸ்ஸை விட்டு இறங்கினான் ஆனந்த் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் மறக்காம லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி